அனைவருக்கும் வணக்கம். நம்ம செவிச்செல்வம் பாட்காஸ்டோட மூன்றாவது எபிசோடுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஏற்கனவே 2 எபிசோடுகள் முடிச்சாச்சு. ஆனா பலரும் என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் இருக்கு, ஏன் இந்த பாட்காஸ்டுக்கு செவிச்செல்வம்னு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு தான். இன்னைக்கு நம்ம அதை தான் விரிவாக பேச போறோம். இன்னைக்கு ஒரு சின்ன பரிசோதனையோடு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லோரும் இப்போ உங்க கண்களை மூடிக்கோங்க. நான் ஒரு சூழலை உங்களுக்கு விவரிக்கிறேன். ஒரு பெரிய விவசாய நிலம். அந்த விவசாய நிலத்துல வெயில் குறையக்கூடிய ஒரு மாலை நேரத்துல ஒரு விவசாயி, ரொம்ப வயசான விவசாயி, வரப்புல ஒரு மண்வெட்டியோட உட்காந்துக்கிட்டு வானத்தையும் பூமியும் பார்த்துக்கிட்டு இருக்கார். அவருக்கு பின்னாடி ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துல ஒரு தவளை வந்து ஒன்று கத்திக்கிட்டே இருக்கு. அவர் கவலையோட வானத்தையும் பூமியும் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சில்லுன்னு ஒரு காத்து அவர் மேல வீசுது. இப்போ உங்க கண்களை நீங்க திறக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள்ல இருந்து சில கேள்விகளை உங்கள்கிட்ட கேட்கறேன். இப்போ அந்த நிலத்துல எந்த பயிர் பண்ணியிருந்தாங்க? அது எந்த கலர்ல இருந்தது? விவசாயி எந்த கலர் சட்டையை போட்டிருந்தாரு? இல்லை சட்டை போடாமல் இருந்தாரா? இப்போ யோசிச்சு பாருங்க. நான் எதையெல்லாம் சொல்லவே இல்லையோ அது எல்லாமே உங்க மனசு கற்பனை பண்ணிருக்கு. ஒரு முகத்தை, அந்த நிலத்துல ஏதோ ஒரு பயிர், அந்த பயிரோட நிறத்தை, அந்த சூழல் எப்படி இருந்ததுன்னு எல்லாத்தையும் உங்க மனசு கற்பனை பண்ணிருக்கு. நான் கொடுத்தது வெறும் ஒரு வார்த்தைகள் மட்டும்தான். ஆனால் ஒரு சினிமாவையே உங்க மனசுக்குள்ள நீங்க இயக்கி முடிச்சிருக்கீங்க. இப்போ நான் இதுக்கு முன்னாடி விவரிச்ச ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு சின்ன வீடியோவாக பார்க்குறீங்க. உதாரணத்துக்கு ஒரு ரீல்ஸாக பார்க்குறீங்கன்னு வச்சுப்போம். அந்த ரீல்ஸில் ஒரு விவசாயி வராரு, அவர் வரப்பு மேலே உட்காந்துட்டு இருக்காரு, கிணறு இருக்குது, ஜில்லுன்னு ஒரு காத்தடிக்குது, எல்லாத்தையும் ஒரு வீடியோவில் பார்க்குறீங்கன்னு வச்சுப்போம். வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் வெறும் ஒரு பார்வையாளர் தான், மியர்லி அன் Observer. அந்த இயக்குனர் என்ன காட்டுறாரோ அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆனால் கேட்கும்போது நீங்கள் ஒரு படைப்பாளியாக மாறுறீங்க. என்னுடைய வார்த்தைகள் அனைத்தும் உங்க மனசு தான் உருவத்தை கொடுக்குது. அதனால தான் உங்களை ஒரு கிரியேட்டர்னு நான் சொல்றேன். இந்த கதையில வந்த கதாபாத்திரம், நிறம், இடம், அந்த நிலத்தின் மனம், காற்றின் வேகம், இது எல்லாத்தையும் உங்க கற்பனையில நீங்க தான் உருவாக்கியிருக்கீங்க. வீடியோல கிரியேட்டிவிட்டிக்கு வேலையே இல்லை. ஆனா ஆடியோல நீங்க தான் ஒரு சக படைப்பாளியா, கோ கிரியேட்டரா ஒர்க் பண்றீங்க. நம்ம தத்துவ மரபுல ஸ்ரவண, மனன, நித்தியாசனம் என்று 3 வழிமுறைகள் உண்டு. அதாவது ஸ்ரவணம்னா முதல்ல ஒரு விஷயத்தை கவனமா கேட்கணும். மனநம்னா கேட்டதை ஞாபகம் வச்சுக்கணும். அப்படியே விடாம ஏன், எதுக்கு, நமக்குள்ள இருக்கக்கூடிய லாஜிக்ஸோட விவாதம் பண்ணி ஒரு தெளிவான சிந்தனையை அடையணும். அதுக்கப்புறம் இருக்கிறது தான் நித்தியாசனம். அப்படின்னா தெளிந்த அந்த உண்மையை நமக்குள்ளேயே உள்வாங்கி தியானிக்கணும். இந்த 3 படிநிலையில முதல் படியே கேட்கிறது தான். இது இல்லாம அடுத்த படிநிலைக்கு போக முடியாது. சரி, இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். நான் ஏன் இந்த பாட்காஸ்டுக்கு செவிச்செல்வம்னு பேர் வச்சேன்? வள்ளுவர் எத்தனையோ அதிகாரங்கள் எழுதியிருந்தாலும் கேள்வி அப்படின்ற அதிகாரத்துல அவர் சொல்ற முதல் குறள் இதுதான்.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இன்னொரு நுட்பமான விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? தமிழ்ல கேள்வின்றதுக்கு அர்த்தம் ரெண்டு அர்த்தம் உண்டு. ஒன்று கேட்கிறது, அதாவது வினாவுதல், கொஸ்டினிங்ன்ற ஒரு அர்த்தம். இன்னொன்று கேட்டல், ஹியரிங்ன்றதும் இன்னொரு அர்த்தத்துல வருது. உதாரணத்துக்கு, ஆமா அந்த விஷயத்தை நான் நேத்தே கேள்விப்பட்டேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கேட்கிறதுன்ற பொருள்ல தான் நம்ம பயன்படுத்துறோம். உலகத்துல தங்கம், நிலம், பணம் எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் காது வழியா நம்ம கேட்டு பெறுகிற அறிவு தான் எல்லாத்த விடையும் மேலானதுன்னு சொல்றாரு Thiruvalluvar. அதனாலதான் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் தான் எல்லா செல்வத்தை விடவும் மேலான செல்வம்னு சொல்றார். அதனாலதான் என்னோட பாட்காஸ்டுக்கு நான் செவிச்செல்வம்னு பேர் வச்சேன். பாரத தேசத்தோடைய பெரும் காவியங்கள் ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், அப்படி எல்லா விஷயங்களும் யாரோ ஒருத்தரால கேள்வி கேட்கப்பட்டு அந்த கேள்விக்கு யாரோ ஒருவரால சொல்லப்பட்டதா தான் இருக்கு. உதாரணத்துக்கு மகாபாரதம் எப்படி வந்ததுன்னா, அர்ஜுனனோட கொள்ளுப்பெருனான ஜனமேஜயன் கேட்ட கேள்விக்கு வியாசருடைய சீடர்களில் ஒருவரான வைசம்பநாயர் சொன்ன பதில் தான் இந்த மகாகாவியம். அதே போல பகவத்கீதை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். போர்க்களத்துல குழம்பியிருந்த அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு கிருஷ்ணர் சொன்ன பதில்கள் தான் இது. அதே மாதிரி இன்னும் 7 நாள்ல நம்ம இறக்க போறோம்னு தெரிஞ்ச பரீட்சித்து மன்னன் வந்து கேட்ட கேள்விக்கு சுகபிரம்மம் அளித்த உரை தான் பாகவத புராணம். அதே மாதிரி நச்சிகேதஸ்ன்ற ஒரு சின்ன பையன் யமன் கிட்ட போய் மரணம் பத்தி கேட்ட கேள்விதான் கடோ உபனிஷத். இப்படி பல விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். சரி, இப்போ இந்த எல்லா விஷயத்தையும் நான் எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, கேட்கறதோட மகிமையை உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நான் நினைச்சேன். அறிவியல் ரீதியாகவும் பார்க்கும்போது நீங்க ஒரு விஷயத்தை பார்க்கறத விட கேட்கும் போது என்ன நடக்குது அப்படின்னா, உங்களோட விஷுவல் கார்டெக்ஸ் ரொம்ப அதிகமா வேலை செய்யுது. அதாவது நீங்க கேட்கும் போது உண்மையிலேயே உங்க காது கேக்குது, ஆனா உங்க மூளை இதை பார்க்க ஆரம்பிச்சது. நான் சொல்லும் போதோ இல்லை எங்கேயாவது நீங்க கேட்கும் போதோ உங்க மனசு தான் நீங்க கேட்ட வார்த்தைகளுக்கான உருவங்களை படைக்குது. அதனாலதான் காதுகள் வந்து கேக்குது, ஆனா மூளைகள் வந்து பார்க்க ஆரம்பிக்குது. Visual imaginary during auditory processing ஆய்வுகள் சொல்வது என்னன்னா, பாட்காஸ்டுகளை நீங்க கேட்கும் போது உங்களோட கற்பனை திறன், இமேஜினேட்டிவ் ஸ்கில், அது மட்டும் இல்லாத சிந்தனை திறன், கிரிட்டிக்கல் திங்கிங் பல மடங்கு அதிகமாகுது. வீடியோவை பார்க்கும்போது மூளைக்கு நீங்க கொடுக்கறது ஓய்வு. நீங்க ஒரு விஷயத்தை கேட்கும் போது மூளைக்கு நீங்க கொடுக்கறது ஒரு உடற்பயிற்சி. அதனாலதான் நண்பர்களே இந்த பாட்காஸ்டுக்கு செவிச்செல்வம்னு நான் பேர் வச்சேன். நீங்க வெறும் பார்வையாளரா இல்லாம, அதாவது ஒரு வீடியோவை பார்க்கும்போது உங்களை ஒரு கலைஞரா, ஒரு கோ கிரியேட்டரா மாத்தணும்னு நான் நினைச்சேன். அதுதான் என்னோட நோக்கமும் கூட. இனிமே எதையாவது கேட்கும் போது அது வெறும் சத்தமா பார்க்காம அதை உங்களுக்குள்ள உருவாக்குகிற விஷுவல்ஸை கவனிக்க ஆரம்பிங்க. எதற்கும் அஞ்சாமல் கேள்வி கேளுங்க, ஆழமா கவனிங்க. அடுத்த எபிசோட்ல இன்னும் உங்களை ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை கேட்டுக்கொண்டே இருங்கள், செவிச்செல்வத்தை வளர்த்து கொண்டே இருங்கள். நன்றி, வணக்கம்.